ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபன்னான விளாக்னே சொல்லலாம். என்ன விளாக்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கிரிக்கெட் விளையாடிய தருணம். ஸோ எப்படிலாம் ஃபன் பண்ணோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா செம்ம காமெடியாக போகும். ஏன்னா அவ்வளோ ஜாலியாக நாங்கள் விளாண்டுட்டு இருந்தோம், சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிட்டு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ வீடியோவை கடைசி வரை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னொரு பையன் ஹோட்டல்லேயே வாங்கி திம்பேன். இன்னொரு பையன் அவன் பொண்டாட்டி கூடயே போயிட்டு இவன் மட்டும்தான் அவங்க கிட்ட சாப்பிட்டுக்கிட்டு திரிவான். வீட்டே சாப்பாடு சேமிச்சு வச்சிருக்கியாடா திறமசாலிகளா? இந்த உலகத்துல அப்படியும் இருக்காங்க.
என் மூஞ்சில போட்டுறாதீங்க, அடி வெளுத்துட்டுருவேன்.
அடி வெளுத்து.
ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் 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 சொல்லு, ஹாய் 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 ஹாய். கைத்துட்டு இங்கே பாரு, இங்கே பாரு வீடியோவில்.
சரி, நீ இங்க நில்லு, கேட்ச் பிடிக்க.
ஆ கேளு கேளு, பேட்டை கேளு.
ஐயோ,
இதெல்லாம் பாலை குடிக்கிறதுக்கு நின்றுச்சுன்னா என்ன செய்யறது?
நான் பிடிச்சிட்டேன்.
நான் ஒன்னே ஒண்ணு ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு.
போட்டுருங்க.
எப்படி தம்பி அவுட்டு தம்பி நீங்க?
அவுட்டு அவுட்டு.
நானே அவுட்.
ஆ இப்பதான் அவுட்னா அவுட்டு தான். அவுட்டே லட்சியா,
தச்ச புடிச்சிருக்கணும். என்ன நீ அவுட்ரா அவுட்ரா அவுட்ரா
அவுட்டே. யாரு லட்சியாவா?
அவுட் ஆயிருவா.
சிக்ஸ்.
ஏய் போய் நல்லா அடிக்காளே தச்சே. ஏய் என்னமோ ஃபர்ஸ்ட் பால் அவுட் ஆயிருவான்னு லூசு.
டீ போறா. கேட்ச் புடுறா லூசு.
இடி தச்சியா ஐயா அதுவா.
இரு இரு, மெதுவா மெதுவா.
ஏ கை தட்டு கை தட்டு, வின் பண்ணிட்டோம். டான்ஸ் ஆடு டான்ஸ் ஆடு. ஹே ஜாலி அவுட்டு.
அவுட் ஆக மாட்டேங்கிறா நாம.
தயாரான நிலையில் உள்ளார் mister Ramesh. Darshan ready start. Who, ஒரு பாலை மிஸ் செய்து விட்டார். வாடா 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 கமண்டா அந்த போடு.
கேட்ச் பிடிக்கிறேன்னு விட்டுட்டியா?
வாடா வாடா கமண்டா கமண்டா. ஆ, இதுக்கு பேர் தான். ஏய், குறிப்பாத்து நீ மீன் மீனுக்கு அடிச்சு கொடுத்துருக்கேன், நல்லா பறக்க விட்டுருவேன் பார்த்துக்கோ. சச்சா உங்க அப்பா பார்த்து வச்சுக்கோ சொல்லிவிட்டேன். உங்க அப்பா போடு.
சரி,
அவுட் அவுட்.
என்னை அவுட் ஆக்குடா டக்குன்னு.
எதுக்கு
சச்சியாவும் வந்தாதான் அவுட் ஆக்க முடியும்.
லட்சியா நின்னுடா. பாட்டு கொண்டு குடிக்கிறது போடா.
ரெண்டு ஏய் சிவா, நாங்களாம் போட்டோ எடுத்தோம் தெரியுமா, பேட் வச்சு.
ஆமா.
எங்க மனசுல நாங்க அப்படிதான் நினைச்சுக்கிட்டு விளையாடுறோம்.
கேட்சு அவுட்டு. ஃபர்ஸ்ட் பாலே அவுட்டு.
எப்படியா வெக்கமா இல்ல உனக்கு அவுட் ஆயிட்டு எப்படியா? வாடா வாடா சிவா, வாடா வாடா, உன் வெறியில இதுல காட்டுறா.
ஏ மெதுவாடா.
ஐயோ, ஆப்போனன்ட் டீம்ல அவன் வேற இருக்கியானே. வா தம்பி அவுட்டு. என்ன இங்கிட்டு பிளாக்கா தெரியுறீங்க? ஐயோ தச்சா மண்டை பொலாந்த தருணம்.
சச்சியா மண்டை பொழக்கப்பட்ட தருணம்.
அடிய கேளு தச்சியா. அவனை பாரு, அவுட் சொல்ல, அவுட் அவுட்டு சொல்லியா? உங்க பாடிய கிரிக்கெட்ல சேர்த்துக்கிடுவோமா?
புடிடா.
போடுறா போடுறா. என்னடா ஏ டக்கடா டக்கடா டக்கடா. அள்ளுங்க இப்ப யார் அள்ளுறான்னு பாப்பா, போய் அள்ளுங்க.
நானா அள்ளிட்டேன் போங்க. நீங்க அள்ளுங்க.
அனுப்பிட்டியா?
அனுப்பிட்டேன். ஏ அள்ளுடா.
அல்லவா? போ போ.
எத்தனை செகண்டுங்க?
அடியகல அடியகலே அடி அடே யார் பெருசுங்க?
ஏய் ஏய் போதும். போறா.
ஊடால அங்க ஒருத்தன் இருக்கான்டா பாவத்தை அவனே.
தச்சியாவா
அவன் அவன் அவன்
சிவா ஊடால வந்து அவனுக்கு ரெண்டு அடி.
இந்த வீடு நீ தான் பிடிப்ப, நான் பிடிக்க மாட்டேன்.
வா வா வா.
பாப்பா மாதிரி போடாத வீட்டுல.
ஏ மெதுவா புதையல் எடுத்துறாதீங்க, கல்லா இருக்கு. ஊ ஈ வாடா டேய் வாடா வாடா. அட்ரா அட்ரா அட்ரா. இவ வாடுறா புல்லட் வேகத்துல போயிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கா.
புல்லட்டே தங்கச்சி, புல்லட்டே சித்தப்பா, புல்லட்டே. இல்ல என்ன தூக்கி தூக்க மாட்டேன்.
போச்சு போச்சு போச்சு.
ஆ குட்.
தச்சியா அவ தூக்கி கூட மாட்டான்.
லட்சியா
ஓடு ஓடு.
அவன் எப்படி அடிப்பான்?
ஏ தச்சே இவ்வளோ நேரம் அடிச்சுட்டு தான்டா இருந்துச்சு.
பேட்டையே தூக்க தெரியாதே,
அட்ரா அட்ரே அட்ரே அந்த வா வாயிலே போடுறீ.
பேட்டையே தூக்க தெரியாது. இந்த சொன்னேன் அவனுக்கு தூக்கவே தெரியாது.
அந்த போடு சாட்டே.
தச்சியாவுக்கு பேட்டையே தூக்க தெரியாது,
மெதுவா போறா.
அடி அடி அடி.
பேட்டையே தூக்க தெரியாது.
கே கேட்ச் பிடிச்சிட்டான்டி அவன்.
பால பாத்தடி.
அட்ரி அட்ரி அட்ரி.
பேட்டையே தூக்க
குட்.
நானு நானு எனக்கு அடுத்தா நீ
நான் நீ அடிச்சா அப்புறம் அவன் அடிச்சா அப்புறம் இவன் அடிச்சா அப்புறம் நான் தானா?
போடு.
கடைசியில் என்னைய மறந்துட்டீங்களேடா. ஏ உனக்கு அடுத்து ஓ மூஞ்சி மேலேயே அடிச்சுட்டா. எவ்வளோ வெறி இருந்துச்சோடா அவளுக்கு உன் மேல.
டக்குனு திரும்ப பந்து முடியாது. இந்நேரம் அப்படியே இருந்தா மண்டை உடஞ்சிருக்கும். எம்மா
அவன் சிரிப்ப பாரு.
இப்படி வருது.
ஏக்கா இப்ப சிவா மண்டை பொளந்திருக்கோம் தெரியுமா? ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லாம் விளையாடி முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டை போட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்களும் சுற்றுறதுக்கு போயிட்டோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நைட் டிஃபனுக்கு ஏதாவது சாப்பிட்லாம் ஸ்பெஷலாக அப்படின்ட்டு சிக்கன் ரைஸ் தான் வாங்கியிருந்தோம். ஸோ எல்லாருமே வாங்கியிருந்தோம் நாங்கள். சிக்கன் ரைஸை எப்படா பிரிப்பீங்க அப்படிங்கிற ஆர்வத்தில் எல்லாருமே இருந்தோம் நாங்கள். ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பார்சலையும் பிரித்து ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு சாப்பிடவும் தொடங்கியாச்சு.
செமையாக இருந்துச்சுங்க டே பார்த்திங்கன்னா சீரியஸாக அவ்வளோ சூப்பராக போயிட்டு இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி மெமரிஸ்லாம் இருக்கா அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஸோ எங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லோரும் ஷேர் பண்ணி உட்காந்து ஃபேமிலியோடு சாப்பிடும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. இன்றைக்கி இன்னொரு வீடியோ இருக்குது. ஸோ அதை பார்த்திங்கன்னா நான் நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதாங்க, இந்த வீடியோ எண்டுக்கு வந்துருச்சு. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நாங்களும் சாப்பிட்டு அப்படியே நைட் டைமில் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல உறக்கத்தை போட்டுட்டு காலையில் வெள்ளனே பார்த்திங்கன்னா ஊருக்கு எல்லாருமே கிளம்பியாச்சு. ஸோ எங்களுக்கு இந்த டே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா செம்ம ஸ்பெஷலாக போச்சு. உங்களுக்கு இந்த டே எப்படி போச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஸோ நாங்களும் பார்த்திங்கன்னா செம்மையாக ஃபன் பண்ணிவிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே மார்னிங் கிளம்பும்போது கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. நாங்களும் பார்த்திங்கன்னா அப்படியே பைக்கில் தான் போயிட்டு இருந்தோம். ஸோ போயிட்டு அப்படியே வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. ஸோ எங்களுக்கு ஸ்பெஷலாக அமைஞ்சிச்சு, உங்களுக்கு எப்படி அமைஞ்சிச்சின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்படியே லைக்கு ஷேரு கமெண்ட்டு எல்லாத்தையுமே பண்ணி விட்ருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட். டாட்டா பாய்.